ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ நீங்க மற்ற ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக மாறாம சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாம இருக்கீங்க. அப்படி அழுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மொபைல் தேடி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே ஒரு தடவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத முக்கியமாக பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. Happy anniversary. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாம். அகத்து அதற்கு வந்து உகந்த தினம் இன்றைய தினம். மேலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு மதியத்திற்கு பிறகு ராசிக்குள் நுழைகிறார் நண்பர்களே. ராசிக்குள் சந்திர பகவான் வந்து உச்சமடையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இன்றைய தினம் குரு பார்வையில் இருக்கிறாருங்க. எனவே மிகச்சிறப்பான யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மகிழ்ச்சியில் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. குடும்பத்துல இன்னைக்கு மகிழ்ச்சியில் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை கற்கண்டாக இணைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நீங்க யாரையுமே குறைத்து மன மதிப்பிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் யாருமே நீங்க வந்து கேவலமாக நடத்தக்கூடாது. இன்றைய தினம் எல்லாருமே வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நபர்கள் நீங்க நினைச்சு பழக வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் உங்களுக்கு நீங்கள் சில லாஸ்களையும் சில சங்கடங்களையும் தவிர்க்க முடியும் நண்பர்களே. யாருமே இன்னைக்கு நீங்க குறைத்து மதிப்பிடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்க நெருக்கமானவர்கள் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் கூட இன்னைக்கு நீங்க ரொம்ப அளவாக நடந்துக்கிறது நல்லது. ரொம்ப இணக்கமாக இருந்து கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு திடீர்னு சில நன்மைகள் உண்டுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் உண்டு. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. ஏன்னா ஐந்து குடையவனை குரு பார்த்து கொண்டுள்ளதால் பதவி உயர்வு கண்டிப்பாக எதிர்பாராத உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். திடீர்னு சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாபாரிகள் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் கூட நீங்க பழகலாங்க. ஆனா மற்றவங்களை நம்பி, புதிய நபர்களை நம்பி எந்த காரியத்தையும் நீங்க செஞ்சிடாதீங்க. மேலும் உங்க ரகசியங்களை வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது. ஸோ புதிய நபர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. சில பணிகளை வந்து நீங்களாகவே முடிக்கணுங்க, மற்றவங்களை நம்பி கொடுக்காதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வீண் விமர்சனங்கள், பழிபாவ பேச்சுகள் வந்து உங்க மேல ஏற்படலாம். ஆனால் அது எல்லாமே நீங்கி விடக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதிகமான ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களது சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் அதிகமாக சிந்தனை செய்து உதவக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய சிந்தனை பற்றிய ஒரு ஆக்கிரமிப்பு இன்னைக்கு மனதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சிந்தனைகள் வந்து உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் பத்தி இன்னைக்கு இருக்கலாம். இன்னைக்கு நிறைய ரெஸ்ட்டும் கிடைக்கும் நண்பர்களே. யாரையுமே குறைச்சு மதிப்பிடாதீங்க. இன்னைக்கு நீங்க புதிய நபர்களோட பழகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா பழகுங்க. அற்புதமான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தது அப்படின்னா பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க வந்து இன்னைக்கு வெற்றிகளை பெற முடியும். ஏதாவது ரீஃபண்ட் வரணும் அப்படின்னா கூட, நஷ்டீடு வரணும்னா கூட இன்னைக்கு நீங்க வாங்க முடியும் நண்பர்களே. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை நீங்க செய்யலாம். அதுக்காக நீங்க பரிசுகளை வாங்கி ஏதாவது இன்விடேஷன் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகளுக்காக இன்னைக்கு நீங்க செய்வீங்க. உங்க குழந்தைகளை வந்து நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே சிறப்பாக வாழ்றதுனால இன்றைய தினம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பெருமைமிக்க தருணங்கள் உங்களுக்கு அமைத்து தரக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களது கனவுகள் நினைவாவதை நீங்கள் இன்றைய தினம் உணரக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வேலை பளு அல்லது டென்ஷன் ஏதாவது இருந்தாலும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு இனிமை தரும் நண்பர்களே. நல்ல ஒரு அருமருந்தாக உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வகையில் உங்களது காதலரின் புன்னகை இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். எனவே அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. தினம் அலுவலக பணிகளை உங்க மேல பழிபாவங்கள் விழலாம். அதற்காக நீங்க வருத்தப்படாதீங்க, அதை நீங்கிவிடும். இன்றைய தினம் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூரணமான ஒத்துழைப்பு தருவாங்க நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது நன்னெறி நடத்தை இன்றைய தினம் சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும். ஆன்மீக தலைவர்கள் அல்லது ஏதாவது ஒரு மூத்த உறுப்பினர்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு வழிகாட்டுவார். எனவே வயதில் பெரியவர்களின் ஆலோசனைகளை, வழிகாட்டுதல்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையும் இனிக்கும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக அமையும் நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையுடன் அற்புதமான ஒரு மாலை பொழுதை நீங்கள் கழிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான தினமாக அமைகிறது. இந்த தினம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, ஃபிளெக்சிபிளா இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிக அற்புதமான ஒரு நாள். திடீர்னு சில முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலரை யூஸ் பண்ணுங்க. டார்க் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. மேலும் உங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றி அதிகமாக யோசித்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. சிந்தனை வளம் இந்த தினம் உங்களுக்கு அதிகமாக மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய நபர்கள் கூட பழகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. மேலும் பணம் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு இன்னைக்கு கொடுக்கவோ வாங்கவோ கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மீது வீணான சில குற்றச்சாட்டுகள், பழிகள் வந்து விழக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது தானாக சரியாகிவிடுங்கிறதுனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக பெருகும். நீங்கள் அளவாக நடந்துக்கங்க. புதியவர்களிடத்திலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்டையும் கொஞ்சம் நீங்க அட்வான்டேஜ் எடுத்துக்காம கொஞ்சம் அளவாக நடந்துக்கிறது நல்லது நண்பர்களே. ஓய்வு நிறைய கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு ரெஸ்ட் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் மிக முக்கியமாக யாரையுமே குறைத்து மதிப்பிட்டுறாதீங்க. கொஞ்சம் சின்னவராட்டம் தான் தெரிவார் பார்க்கறதுக்கு, ஆனால் பெரிய அனுபவசாலியாக இருப்பார், நிறைய பெரிய போஸ்ட்ல இருப்பார். ஸோ யாரையுமே நீங்கள் ஏளனம் செஞ்சிடாதீங்க, குறைச்சி மதிப்பிட்டுறாதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.